Good morning. இது VNR LAW TALKIES, இது உங்களுக்கான சேனல். இன்று நாம் பார்க்க இருப்பது ஏற்கனவே பழைய காணொலி சொன்ன மாதிரி இயக்குனர் பா ரஞ்சித். இயக்குனர் பா ரஞ்சித் வந்து செய்திருக்கக்கூடிய சாதனைகள் ஏராளம். அவர் வந்து மிக இளைஞர், மிக சின்ன வயதிலேயே பாத்தீங்கன்னா பெரிய பெரிய படங்கள். அது எனக்கு ரொம்ப பிடிச்ச படம்னா காலா. காலாலாம் ரொம்ப ஒரு அரு அருமையான படம். ஆதிக்க சக்திகளை தோலுரித்து காட்டக்கூடிய படம் நான் சொல்லுவேன். அதெல்லாம் ரொம்ப அருமையா எடுத்திருப்பாரு. இவ்வளவு இளம் வயதுல இவ்வளவு மெச்சூரிட்டியா அவர் எப்படி படம் எடுக்கிறாருங்கிறத என்ன எங்களுக்கெல்லாம் ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. ரொம்ப ஒரு முற்போக்கு சிந்தனையாளர். ஆஹ் அவருடைய அவருடைய தயாரிப்புல வந்த பரியேறும் பெருமாள் ஒரு அற்புதமான படம். அதெல்லாம் world class world class movies. அதெல்லாம் அது ஒரு ஒரு ஆல்பம் மாதிரி புதுசாக வரக்கூடிய இளைஞர்களுக்கு அதெல்லாம் பார்த்தா ஒரு டிக்ஷனரி மாதிரி அதை பார்த்து தெரிஞ்சு கொள்ளும் ஒரு படைப்பு எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது அவரோட தயாரிப்புல வந்த படங்கள். கபாலி, மெட்ராஸ், ஆஹ் அட்டகத்தி எனக்கு அது கொஞ்சம் கொஞ்சம் அவருடைய முதல் படம் கொஞ்சம் அது மெச்சூரிட்டி கொஞ்சம் கம்மியான மாதிரி எனக்கு தெரியும். அது ஏன்னா ஒருவேளை என் வயது காரணமா இருக்கலாம், வயது காரணமா இருக்கலாம். ஆனா மற்ற படங்கள்லாம் ரொம்ப அற்புதமான படங்களா இருக்கும். ரொம்ப முற்போக்கு கருத்துக்களை, ரொம்ப ரொம்ப ஒரு நக்கல் பிடித்தவர் அவரு. எப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு வலதுசாரி நபரா இருக்கக்கூடிய நடிகர் ரஜினிகாந்தை வச்சு காலாமரியான ஒரு படத்தை கொடுக்குறாரு. நடிகர் ரஜினிகாந்தை பத்தி தெரியும், இந்திய மக்களை மிகவும் துன்பத்துக்குள்ளாக்கிய ஒரு பேரழிவு திட்டம் நரேந்திர மோடியோட டிமானிட்டைசேஷன், பண மதிப்பிழத்தல். ரொம்ப கொடூரமான திட்டம். ஏடிஎம் வாசல்ல மக்கள் செத்து விடுறாங்க, கல்யாணங்கள் நிக்குது, ஒரு கருமாதி பண்றது கூட மக்கள்கிட்ட காசு இல்லை, நாடே ஸ்தம்பிச்சு நிக்குது. அப்போ வந்து ரஜினிகாந்த் வந்து சூப்பர் ஹேட்ஸ் ஆஃப் ஃபேண்டாஸ்டிக் அப்படின்னாப்ல. இந்திய மக்கள் நூத்தி நாற்பது கோடி மக்களை திகைச்சு பாக்குறான். ஏடா ரொம்ப கொடூரமா சொல்றாப்ல ரஜினிகாந்த் அப்படின்னு. ரொம்ப சூப்பரான திட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. நாட்டு மக்கள் செத்துக்கிட்டு இருக்காங்க ஏடிஎம் வாசல்ல, கல்யாணங்கள் நிக்குது, பெண்கள் அழுகுறாங்க, ஓலமிடுறாங்க, தாய் தகப்பன் குமுறாங்க, என்ன செய்ய தெரியாது. சோ இந்த மாதிரியான ஒரு வலதுசாரி நபரை வைத்து அற்புதமான படம் காலா. பாருங்க, ஒவ்வொரு சீனுமே வந்து ஆதிக்கத்தை வந்து உடைக்கக்கூடிய, ஆதிக்கத்துக்கு எதிராக குரல் கொடுக்கக்கூடிய ஒரு படமா இருக்கும் காலா. அது அவர் தன்னுடைய டொமைன்ல வந்து பா இயக்குனர் பா ரஞ்சித் வந்து பெரிய சாதனையாளர். இதெல்லாம் வந்து ரஜினிகாந்தை எப்படி கன்வின்ஸ் பண்ணி எப்படி இதெல்லாம் நடிக்க வச்சாருங்கிறது எனக்கெல்லாம் ரொம்ப ஆச்சரியம். ஏன்னா இன்னைக்கு பாத்தீங்கன்னா வடபழனி இங்கெல்லாம் போய் பாத்தீங்கன்னா ஒரு ஆஹ் ஐம்பது அறுபது வயசுல கூட இயக்குனர் வாய்ப்பு கிடைக்காதவங்க இருக்காங்க. இவர் ஏர்லி தேர்ட்டிஸ் டுவெண்ட்டிஸ்லயே வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய சாதனையில வந்து பெரிய அளவுல பெரிய அளவு சாதனை பண்ணியிருக்காரு இயக்குனர் பா ரஞ்சித். அவருடைய படைப்புகள் வந்து ரொம்ப முற்போக்கானவை. என்ன கேட்டா இன்னும் நாற்பது ஐம்பது வருஷம் அவர் இயக்கலாம். அவருக்கு ஏழை இளைஞர், எயிட்டி ஃபோர்ல எயிட்டி டூல எப்பதான் பிறந்திருக்காரு. சோ இன்னும் நாற்பது வருஷம் ஐம்பது வருஷம் படங்கள் இயக்கலாம். நிறைய தரமான படங்கள், வேர்ல்டு கிளாஸ் மூவிஸ் பா ரஞ்சித் கொடுப்பார். அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு. ஏன்னா உலகத்தரம் வாய்ந்த இயக்குனர். நம்ம தெரியும், நம்ம சங்கர் மாதிரியான இயக்குனர், இயக்குனர் சங்கர் இந்த மாதிரியான இயக்குனர் எல்லாம் நம்ம எப்படி மதிப்பிடுவோம் தெரியும். சோ இயக்குனர் ரஞ்சித்தை பத்தினா நம்முடைய கருத்து மிக உயர்ந்த இடத்துல இருக்கு. அவர் அப்படி ஒரு அற்புதமான சிந்தனையாளர். சரியா? அவருடைய தன்னுடைய டொமைன்ல தன்னுடைய தளத்துல சாதிக்கக்கூடிய சாதித்திருக்கக்கூடிய விஷயங்கள், சாதனைகள் மிகப்பெரியவை. அது ஒரு புறம் இருக்கட்டும். இந்த இடத்துலதான் வந்து உங்களுக்கு பாத்தீங்கன்னா வழக்கறிஞர் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை நடக்குது கடந்த வாரம்.
இது எல்லா பார் கவுன்சில், எல்லா வழக்கறிஞர்கள், சக வழக்கறிஞர்கள் எல்லாருமே கண்டிச்சோம், எல்லாரும் கண்டிச்சோம். அதை வந்து ரொம்ப ஒரு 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 மனித இனமே ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு ஒரு ரொம்ப கொடூரமா, நினைத்து பார்க்க முடியாத அளவுல ஒரு கொடூரமான கொலை. ரொம்ப அவருடைய மனைவி, அந்த பச்சை பெண் குழந்தை, அதெல்லாம் பார்க்கும்போது எல்லாருமே ஒரு தாய் வயிற்றுல தானே பிறக்குறோங்க. எங்க எல்லாரும் ஒரு அம்மா வயிற்றுல தான் பிறகு, எல்லாருக்கும் அக்கா தங்கச்சி இருக்கு, எல்லாருக்கும் நம்ம மனைவி ஒரு பெண் தான். சோ எல்லாருக்கும் அந்த கஷ்டங்கள் தெரியும், அந்த குடும்பம் படக்கூடிய வேதனை, அந்த கஷ்டங்கள் எல்லாரும் அந்த துயரத்துல பங்கெடுக்கிறோம். அது சக வழக்கறிஞரை எல்லா பார் அசோசியேஷனும் அதை கண்டிக்குது, எல்லா வழக்கறிஞர்களும் கண்டிக்கிறாங்க, எல்லா வழக்கறிஞர்களும் இதுக்கான தீர்வு நோக்கி போகணும்னு தான் சொல்றாங்க. சரியா? ஒரு வழக்கறிஞரை பார்க்க, வழக்கறிஞர் ஆம்ஸ்ட்ராங் நிறைய வழக்கறிஞர்கள் உருவாக்கி இருக்காரு. ரொம்ப ஆர்கனிஸ்டா, இப்ப ரஞ்சித்தை பொழுது பாத்தீங்களா, அது மாதிரி ஆர்கனிஸ்டா செயல்பட்டு இருக்காரு. அதனால அம்பேத்கரோட சிந்தனைகளை வந்து ஒரு தளத்துல ஒரு டொமைன்ல வந்து அவர் என்ன செய்யறாரு, மிகப்பெரிய அளவுல பெரிய அளவுல ஒரு ஒடுக்கப்பட்ட மக்கள்கிட்ட இருந்து நிறைய வழக்கறிஞர்கள் வந்தாதான் ஒரு சமூகம் முன்னேறும். நீங்க பாத்தீங்கன்னா மகாத்மா காந்தியில இருந்து பண்டித ஜவஹர்லால் நேருல இருந்து உங்கள்கிட்ட பேசிட்டு இருக்கிற வழக்கறிஞர் திலகர் வரைக்கும் எல்லாரும் அட்வொகேட்ஸ். சோ வழக்கறிஞர்ன்றது ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயங்க. ஒரு நிறைய அறிவுஜீவிகளை வந்து ஆம்ஸ்ட்ராங் உருவாக்கி இருக்காருன்னு சொல்லுவேன். லைப்ரரிகள், நிறைய நூலகங்கள் வச்சிருக்காரு, நிறைய புஸ்தகங்கள் வாங்கி கொடுத்திருக்காரு, நிறைய புத்தகங்கள் வெளியிட்டு இருக்காரு. சோ ஆர்கனிஸ்டா தன்னுடைய ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு வந்து பெரிய அளவுல வந்து ஆர்கனிஸ்டா செயல்பட்டு இருக்காரு ஆம்ஸ்ட்ராங். அவருடைய அதர் சைடு என்ன, அவர் ஏன் படுகொலை நடந்தது, இதெல்லாம் நமக்கு தெரியாது. இது அது வந்து நம்ம வந்து மீடியா ட்ரையல் பண்ணவே கூடாது, பண்ணவும் முடியாதுங்க. சொல்லு, நிஜமா பண்ண முடியாது. எப்படி கண்டுபிடிப்பீங்க? இன்டெலிஜென்ஸ்ன்றது யார்கிட்ட இருக்குங்க? போலீஸ்ட தாங்க இருக்கு. நீதிமன்றம் தான் தண்டனை கொடுக்க முடியும். நீங்க உட்காந்து யூடியூப்லயும் ஃபேஸ்புக்லயும் தண்டனை கொடுக்கவே முடியாது. சோ நீதிமன்றங்களை நம்பித்தான் ஆகணும், நம்ப நம்ப நம்ம தான் செய்யணும். சோ நீதித்துறையை நம்புறோம், அது சரியான தீர்வு கொடுக்கும்னு நம்புறோம். ஏன்னா வேற வழி இல்லை. இதுல வந்து காவல்துறை பாத்தீங்கன்னா விரட்டி விரட்டி கைது பண்ணுது. காவல்துறை விஷயத்து சறுக்குனது ஒரு இடம் வந்து நான் ஃபீல் பண்றேன்னா திருவேங்கடம் என்கவுண்டர். அதை நம்ம ஏற்கனவே காணொலியில பேசியிருக்கோம். ஏன்னா அவன் வந்து சரண்டர் ஆற சரண்டர் ஆறான் ஒரு அக்யூஸ்டு, அவன் வந்து என்கவுண்டர் நடக்குது. கேட்டா அவன் வந்து ஏதோ காவல்துறை அதிகாரிகளை கொல்ல பார்த்தான் அப்படின்னு ஒரு இதை சொல்றாங்க. ஆனாலுமே ஒரு சரணடைந்த ஒரு குற்றம் சாட்டப்பட்ட ஒரு நபரை நீங்க பறி கொடுத்தது வந்து ட்ரையலை பாதிக்கத்தானே செய்யும். நீங்க அவனை வச்சு நீங்க இன்னும் தானே வழக்கை துரிதப்படுத்தி அவன்கிட்ட இருந்து பல விஷயங்களை வாங்கி நீங்க ட்ரையலை வேகமா நடத்தி குற்றவாளிகளை, உண்மை குற்றவாளிகளை, மறைத்திருக்கக்கூடிய குற்றவாளிகளை சட்டத்தின் முன்னிறுத்தி தண்டனை வாங்க முயற்சி பண்ணிருக்கணும். பரவாயில்ல, மிச்சம் இன்னும் பதிமூணு பதினாலு பேர் இருக்காங்க. இன்னும் கூட காவல்துறையோட லிஸ்ட் நீண்டுகிட்டு தான் போகுது. நிறைய பேரை வந்து குற்றம் சாட்டி காவல்துறை தேடிக்கிட்டு தான் இருக்கு. ஸோ காவல்துறை தான் அதை நம்ம வந்து செய்ய முடியும். ஆனால் இப்போ சக வழக்கறிஞர்கள் வருத்தப்படுறோம், வழக்கறிஞர் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை செய்யப்பட்டார் அப்படி சொல்ல முடியும். தவிர இப்ப நான் சொல்றேங்க, இப்ப வழக்கறிஞர் திலகர் இருக்காரு, வழக்கறிஞர் திலகர் ஏதோ காரணத்தால தாக்கப்படுறாரு. இல்ல ஒரு டாக்டர் திலகர் இருக்காரு, டாக்டர் திலகர் ஏதோ ஒரு காரணத்தால தாக்கப்படுறாரு, இல்ல கொல்லப்படுகிறார் அப்படின்னா வழக்கறிஞர் வழக்கறிஞர் திலகர் கொல்லப்பட்டாதுன்னு சொல்ல முடியுமே தவிர, இல்ல வழக்கறிஞர் திலகர் தாக்கப்பட்டாதுன்னு சொல்ல முடியுமே தவிர, வழக்கறிஞர் திலகர் சார்ந்த சாதி பெரிய ஆபத்துல இருக்கிறது, அவர் சாதி ஆட்கள் எல்லாம் கொல்லப்படுகிறார்கள், இல்ல வழக்கறிஞர் திலகர் சார்ந்த மதத்தவர்கள் தாக்கப்படுகிறார்கள், கொல்லப்படுகிறார்கள், வழக்கறிஞர் திலகரின் மதமே பெரிய பயத்தில் இருக்கிறது, பீதியில் இருக்கிறது. ஏதாவது சென்ஸ் இருக்கா? இயக்குனர் ப ரஞ்சித்தோட சமீபத்திய பேச்சுக்கள் அப்படித்தான் இருக்கு. இயக்குனர் ரஞ்சித் வந்து மிக அருமையா, ஆம்ஸ்ட்ராங் எப்படி ஒரு டொமைன்ல செயல்பட்டாரோ அதே மாதிரி நீலம் சோசியல் சொல்லி ரொம்ப அருமையான ஒரு ஆர்கனைஸ்டு செக்டார் உருவாக்கியிருக்காரு ப ரஞ்சித். மிகப்பெரிய சாதனைன்னு சொல்லுவேன். நிறைய நிறைய அதுல அதுல நான் பாக்குறேன் நான் பாக்குறேன் நான் எங்க எங்க காலத்தோட ரொம்ப இளைஞர்கள் அவங்க இருந்தாலும் அவங்களோட நடவடிக்கைகளை பாக்குறேன், ரசிக்கிறேன். என்னன்னா நீலம் சோசியலை பத்தி நிறைய இளைஞர்கள், அந்த நீலம் பண்பாட்டு மையத்திலிருந்து இளைஞர்கள், இளைஞிகள் அழகா பேசுறாங்க. அவங்களுக்கு எல்லாமே தெரியுது, எல்லாமே தெரியுது, எல்லா ரெவல்யூஷன்னா என்னன்னு தெரியுது, மக்களோட ஏற்றத்தாழ்வுனா என்னன்னு தெரியுது, மேன்கைண்ட் எவல்யூஷன் எப்படி, தாய் வழி சமுதாயம்னா என்ன, தந்தை வழி சமுதாயம்னா என்ன, லெனின், மார்க்ஸ், ஏங்கல்ஸ், தந்தை பெரியார், பெருந்தலைவர் காமராஜர் எல்லாமே தெரியுது. சோ அந்த மாதிரியான ஒரு நல்ல ஆர்கனைஸ்டு செக்டாரை உருவாக்கி இருக்கார் ப ரஞ்சித். அவருக்கு நம்முடைய வாழ்த்துக்கள். ஆனா ப ரஞ்சித் என்ன செய்யறாரு அதான் கேள்வி. ப ரஞ்சித் என்ன சொல்றாரு? எங்களை மீறி சென்னை யாரும் ஆள முடியாது. நேற்று ஒரு காணொலியில பேசுறாரு, ரொம்ப ஒரு அபத்தத்தோட வச்சேன். நீங்க என்ன யாரு? நீங்க என்ன யாரு? இப்ப நான் தான் வழக்கறிஞர் திலகர், எங்களை மீறி யாரும் ஆள முடியாதுன்னு நான் சொல்றேன்னா ஒருவேளை வழக்கறிஞர்கள் தவிர வேற யாரும் ஆள முடியாதுன்னு சொல்றோமா? அப்படி அர்த்தமா? இல்ல திலகர் சார்ந்த சாதி தவிர்த்துட்டு யாரும் ஆள முடியாதுன்னு சொல்றோமா? இல்ல திலகர் சார்ந்த மதத்தை தவிர்த்துட்டு யாரும் ஆள முடியாதுன்னு சொல்றோமா? ரொம்ப ஃபன்னியா இல்ல, சவுண்ட்ஸ் ஃபன்னி. பூமர் சொல்லிடுவாங்க இந்த காலத்து பூமர் சொல்லுவாங்க நம்மள அப்படிலாம் சொன்னோம்னா. சோ அதை ஏற்புடையது அல்ல, அது அப்படி அல்ல, அப்படி சொல்ல முடியாது. அவர் எதை எதை வச்சு அப்படி சொல்றாரு எனக்கு புரியல, யாருக்குமே புரியல. ரொம்ப அது சொல்றது எல்லாமே ஒருவேளை திமுக எதிரான அஜெண்டாவா செயல்படுறாங்களா? ஏன்னா உங்களுக்கு தெரியும், தந்தை பெரியாரையும் திராவிட இயக்கங்களையும் தொடர்ந்து சாடுறது வலதுசாரி பேச்சாளர் சீமான், ஆர் எஸ் எஸ், இந்த ரெண்டு பேர் தான். ரெண்டு பேரும் ஒரே தான், ஒரே அமைப்பு தான், ஒரே ப்ராடக்ட் தான் நான் சொல்லுவேன். சீமான் ஆர் எஸ் எஸ் ஒரே ப்ராடக்ட் தான், அது ஒரே ஒரே இதுதான் பேசுவாங்க, வேற வேற குரல்ல பேசுவாங்க. அவன் வேற மாதிரி பேசுவான், மத ரீதியா பேசுவான். சீமான் வந்து வேற அது வேற மாதிரி பேசுவாங்க. சோ ஆனா மக்களை மக்களோட சமூக இதை வந்து டேமேஜ் பண்றதுதான் நோக்கமே, வலதுசாரிகளோட நோக்கம். சோ வலதுசாரி பேச்சாளர் சீமான் வந்து அதை பேசும்போது நம்ம புரிஞ்சுக்கணும், நெக்லெக்ட் பண்ணிடுறோம். வார்டு கவுன்சிலா கூட தம்பி சீமான் நீ ஆக முடியாது அப்படின்னு சொல்லி ஓரம் உட்கார வச்சுட்டாங்க மக்கள். சீமான் இது கிட்டத்தட்ட முடிஞ்சது. ஆனா தம்பி ரஞ்சித் என்ன செய்றீங்க? ரஞ்சித் கிட்டத்தட்ட அதே மாதிரி தானே போறீங்க. நீங்க வந்து நீங்க வந்து ஒரு சினிமாக்காரர்கள் இல்லாம ஆள முடியாது சொன்னீங்களா? இல்ல உங்க ஒரு நீங்க சாதி ரீதி அணி திரட்டுன்னு பாருங்க. சென்னையில சாதியே கிடையாதுங்க. கலைஞர் சமத்துவம் கொண்டு வந்தார்ல, பெருந்தலைவர் காமராஜர் எல்லாரும் கல்வி கொடுத்தாருல, தந்தை பெரியார் எல்லாருக்கும் சமூக நீதி கற்றுக் கொடுத்தாருல, அண்ணல் அம்பேத்கர் எல்லாருக்கும் சட்ட பாதுகாப்பு கொடுத்தாரு, அரசியல் சட்டம். இதெல்லாம் நீங்க படிச்சிருக்கீங்கல்ல, உங்க அமைப்பு கூட இளம் சோசியல கூட இளைஞர்களுக்கு இது எல்லாமே தெரியுது. அது உங்களுக்கு தெரிய வேண்டாமா திரு ரஞ்சித் அவர்களே? எங்க இங்க சாதியே கிடையாதுங்க. அது குறிப்பா சென்னையில சாதியே கிடையாதுங்க. நீங்க ஒரு பிளாட் இருக்குன்னு வச்சுங்களேன், உங்க ஏத்த பிளாட்ல பத்து வருஷமா இருக்கிற என்ன சாதி என்ன மதம்னு உங்களுக்கு தெரியுமா? பேர் கூட பல பேருக்கு தெரியாது. என்னன்னா என்ன ஹாய் ஹலோ how are you, நல்லா இருக்கீங்களா சார், ஓகே சார், இன்னைக்கு பிறந்த நாள், ரைட் ஓகே, இன்னைக்கு என் மகா கல்யாணம் இல்ல மகன் கல்யாணம், ஓகே வந்துடுறோம், இவ்வளவுதான் தெரியும்.
சென்னை தாங்க உண்மையான சமத்துவபுரம். சென்னை என்ன லேசான ஊருன்னு நினைக்கிறீங்களா நீங்க? அங்க உட்காந்து நீங்க பேசுவீங்களா? சென்னை சமத்துவபுரங்க. சென்னையில வந்து சாதியை நீங்க நீங்க சாதி ரீதியா திரட்ட முடியுமா? சாதி ரீதியா எப்படிங்க திரட்ட முடியும்? இப்ப அதை சொல்றேன், வழக்கறிஞர் திலகர் தாக்கப்பட்டாலோ கொல்லப்பட்டாலோ வழக்கறிஞர் திலகரோட சாதிக்கு ஆபத்துன்னு சொன்னா சிரிக்க மாட்டாங்க. ஆனா நீங்க பேசக்கூடிய செயல்கள், நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இப்ப இருக்கக்கூடிய அரசுக்கு, தமிழக அரசுக்கு நெருக்கடி தரதாகவும், அடுத்து மிக முக்கியமா பாருங்க, உங்க உங்களுடைய சக உறவினர், உங்களுடைய இனத்திலிருந்து வந்தவர், உங்களுடைய உறவுக்காரர் தோழர் தொல் திருமாவளவன் உங்க சொந்தக்காரர் தானே. நீங்க அவருக்கு தான் நெருக்கடி கொடுக்க முடிச்சு, அவருக்கு தான் நெருக்கடி கொடுக்குறீங்க, அவரைத்தான் நோக்கி ஒரு விரல் நீட்டுறீங்க, அவரை நோக்கி நீங்க நீதி கேட்கறீங்க. நீங்க இப்ப பெரிய பெரிய தலைவர்கள் உங்க சமூகத்துல இருந்து, ஒடுக்கப்பட்ட சமூகத்துல இருந்து பாத்தீங்கன்னா அயோத்திதாச பண்டிதர் எவ்வளவு பெரிய தலைவர், ரெட்டமலை சீனிவாசன், கக்கன், எவ்வளவு பெரிய தலைவர்கள்லாம் இருந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் அந்த மேதைகள், அந்த அரசியல் தலைவர்கள், பெருந்தலைவர்கள், அவங்களுக்கெல்லாம் வராத நெருக்கடியை நீங்க ஏன் தொல் திருமாவளவன் கொடுக்குறீங்க? அவர் உங்க உறவுக்காரர் தானே. அவர் நீங்க வலதுசாரிகளை தீவிரமா எதிர்க்கிறாரா இல்லையா? அவரோட அமைப்புல தவறு நடக்குதா இல்லையாங்கிறதெல்லாம் லீகல் டிஸ்பியூட் நடந்துகிட்டு தாங்க இருக்கு. ஏங்க திமுக, அதிமுக, காங்கிரஸ், பிஜேபி எந்த கட்சியா இருக்கட்டுங்க, அமைப்பு வந்து மொத்த அமைப்பும் எதை நோக்கி குறிக்கோள் நோக்கி செயல்படுதுன்னு பார்க்க முடியும். இப்ப இப்ப காங்கிரஸ்ல தவறு செய்யக்கூடிய நபர்கள் இல்லையா? பிஜேபியில தவறு செய்யக்கூடிய நபர்கள் இல்லையா? திமுக, அதிமுக எந்த கட்சியா இருக்கட்டுங்க, அதே போல விடுதலை சிறுத்தைகள் தவறு செய்யக்கூடிய நபர்கள் இருக்கலாம். ஆனா தோழ தொல் திருமாவளவனுக்கு தான் நீங்க நெருக்கடி கொடுக்குறீங்க, திரும்ப திரும்ப டார்கெட் பண்றீங்க. அவரே நேற்று ஒரு அறிக்கை கொடுக்குறாரு, ஆம்ஸ்ட்ராங் நினைவேந்தல் சம்பந்தமா வந்து விடுதலை சிறுத்தைகள் நடத்தக்கூடிய ஃபங்க்ஷன்ல மட்டும் தோழர்கள் கலந்துங்க, வேற இதுல வந்து அன்ஆர்கனைஸ்டு இதுல வந்து கலந்துக்கிட வேண்டாம், வலதுசாரிகள் ஏதோ இயக்கிறதாவும் திட்டம் திட்டதாகவும் சந்தேகம். ஏன் அவர் அவ்வளவு அவர் முகமே வாடி போயிருக்கு? ஏன் உங்க இடத்துல வந்து ஒரு பெரிய இந்திய அளவுல ஒரு தேச தலைவரா வளர்ந்திருக்காரு தோழர் திருமாவளவன், அவரை நீ ஹேட்ஸ் நீங்க ஒரு சல்யூட் பண்ண வேண்டாம். அவரை நீங்க நாங்கள் அண்ணனை கைவிட மாட்டோம், திருமாவளவன் அண்ணனை கைவிடுற அளவுக்கு நீங்க வளர்ந்து விடவில்லை திரு ரஞ்சித். நீங்க சிறு குழந்தை. திருமாவளவனுடைய வாழ்க்கை கிட்டத்தட்ட நாற்பது வருஷம் அரசியல் பயணம். நீங்க சின்ன பிள்ளை, நீங்க எயிட்டிஸ்ல பிறந்த குட்டி பிள்ளை, நீங்க வந்து கைவிடுறதோ இல்ல நீங்க அரவணைக்கிற வேண்டிய இடத்துல தோழர் திரு தொல் திருமாவளவன் இல்லை. இது என்னுடைய பார்வை. ஆனா நீங்க வந்து நீங்க திரும்ப திரும்ப உங்க ச உங்க சொந்தக்காரருக்கு நீங்க நெருக்கடி கொடுக்குறீங்களே தவிர, நீங்க எதை நோக்கி கேள்வி எழுப்புறீங்கன்னு நீங்க எழுப்பக்கூடிய கேள்வி, நீங்க கேட்கக்கூடிய இது எல்லாமே எதை நோக்கி இதே இலக்கில்லாத அம்பா இருக்கு. சோ நீங்க ரொம்ப டிஃபைன் பண்ணிக்கங்க, ரொம்ப தெளிவாக்கிங்க, எதை நோக்கி கேள்வி, உங்களுடைய அரசியல் செயல்பாடுகள் எதை நோக்கி இருக்க போகுது அப்படிங்கறத நீங்க ரொம்ப தெளிவாயிங்க. வலதுசாரி அரசியலா இடதுசாரி? ஏன்னா அந்த பகுஜன் சமாஜ் கட்சி எல்லாம் வந்து இங்க கட்சியெல்லாம் சொல்லாங்க. பகுஜன் சமாஜ் கட்சின்றது கன்ஷிராமா, கன்ஷிராம் பெரிய சோசியல் ரிஃபார்மர், அந்த கட்சி உருவாக்கினவர்.
உத்தரப்பிரதேசத்துல அவர் மிகப்பெரிய, உத்தரப்பிரதேசம் மட்டும் அவர் சொல்ல மாட்டார், வட இந்தியா பூராமே ஒரு பெரிய அறியப்பட்ட தலைவர். ஆனா அதுக்கப்புறம் மாயாவதி வந்தாங்க. மாயாவதி வந்ததுமே என்னாச்சுன்னு தெரியும், செல்ஃப் சென்டரிசம். கிட்டத்தட்ட இப்ப நரேந்திர தாமோதரதாஸ் மோடின்னு ஒரு ஒன்றிய முதன்மை அமைச்சர் இருக்கார் இல்லையா, அந்த மாதிரி செல்ஃப் சென்டர், தன்னை சுற்றியே ஒரு கூட்டத்தை உருவாக்குனாங்க, தன்னையே துதிப்பாடக்கூடிய ஒரு கூட்டத்தை உருவாக்குனாங்க. அவங்க எந்த கன்ஷிராம் அவர்கள் எந்த சோசியல் ரிஃபார்ம் பேசினாரோ அதுக்கு நேர் எதிரான திசையில் தான் வந்து அவங்க செயல்பட்டாங்க. சோ அதை வந்து நீங்க வந்து ஏற்றுக்கொள்ளவே முடியாது. அதனாலதான் செல்லா காசானாங்க. மாயாவதி வந்து நீங்க பிஜேபியோட ஒரு கிளையா தான் செயல்படுறாங்க. அதான் நீங்க சம அந்த கட்சி வந்து ஒரு பெரிய கட்சி அப்படிங்கறத வந்து நம்ம ஏற்றுக்கொள்ள இயலாது. அது ஒரு வாட்ஸ்அப் குரூப் மாதிரி, இப்ப சீமானோட கட்சி மாதிரி தான் அதெல்லாம். சோ அதை வந்து நீங்க ஒரு அது ஒரு பெரிய கட்சி, அந்த கட்சி தலைவருங்கனால ஆம்ஸ்ட்ராங் அரசியல் ரீதியா படுகொலைங்கிறதெல்லாம் நான் நிராகரிக்க, அது பெரிய கட்சியே கிடையாது. முலாயம் சிங் யாதவ் ஒரு கட்சி வச்சிருக்கா, அது அது கூட இங்க கிளை இருக்கலாம். லாலு பிரசாத் யாதவ் ஒரு கட்சி வச்சிருக்கா, அது கூட இங்க கிளை இருக்கலாம். அவங்க எல்லாம் பெரிய அரசியல் தலைவர்களா? அந்த கட்சியில இருக்கிறவங்க ஏதாவது தாக்கப்பட்டா அது அரசியல் கொலை ஆயிடுமா? சோ இந்த கொலைக்கான தீர்வு வேணும், அதை நோக்கி செயல்படுவோம், அதை நோக்கி பேசுங்க. கொலைக்கான தீர்வு நீதிமன்றத்துல காணுங்க. நீங்க அரசியல் தளத்துல நீங்க உங்க மக்களுக்காக பாடுபடுங்க, இல்ல தமிழக ஒட்டுமொத்த மக்களுக்காக பாடுபடுங்க. ஒடுக்கப்பட்ட மக்கள் எல்லாருக்காகவும் பாடுபடுங்க, தமிழக மக்களுக்கு பூரா பாடுபடுங்க, இந்திய மக்களுக்கு எல்லாருக்காகவும் பாடுபடுங்க. என்ன பொறுத்த மட்டும் நீங்க ஒரு பெரிய பெரிய படைப்பாளி, திரைத்துறையில கவனம் செலுத்தி பா ரஞ்சித் அவர்கள் மென்மேலும் சிறந்த படைப்புகளை தர வேண்டும் என்று விஎன்ஆர் லா டாக்கீஸ் கேட்டுக்கொள்கிறது. அடுத்த காணொலி விரைவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.